கொஞ்சம் பெட்டராக இருக்கும். தோழர் சேகுவேரா படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் உங்களுக்காக. ஒட்டுமொத்த குழு நம்மளுடைய தலைவர்களோடு இங்க இணைஞ்சிருக்காங்க. ஒரு நல்ல நல்ல கைத்தட்டலோட, உங்களுடைய உற்சாகத்தோட இந்த படம் செப்டம்பர் 20ஆம் தேதி திரையரங்குகள்ல வர இருக்கு. இன்னைக்கு அதுக்கான ட்ரெய்லர் லான்ச் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த படத்தினுடைய cast and crew, the producer and director of the film, மீண்டும் உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much for doing the honors. We request you to kindly take your seats. Now I would like to welcome சட்டமன்ற உறுப்பினர், தலைவர், சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர், தமிழக வாழ்வுரிமை கட்சி மரியாதைக்குரிய திரு வேல்முருகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம், பேச அழைக்கிறோம். ஓகே, திருப்பியும் ஒரு மாற்றம். Alright, so trailer பார்த்தாச்சு, சீன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ ட்ரெய்லர் அண்ட் ஆடியோ லான்ச் பண்ண வேண்டிய தருணம் இது. ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு சாங் மீண்டும் நமக்காக காணொலியில வந்துட்டு இருக்கு. இப்ப வரக்கூடிய பாடல் அஸ்வின் அவர்களுடைய இசையில the one and only Sathyaraj சாருடைய குரல்ல புரட்சி தமிழன் அப்படிங்கிற பாடல் நமக்காக காணொலியில வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஆடியோ லான்ச் நடக்கும். நமக்காக அந்த பாடல் புரட்சி தமிழன் பாடல் போட்டுடலாமா? Can we switch off the lights, please? Already மேடையில் அமர்ந்திருந்த dignitaries, guest of honors, நட்சத்திரங்கள், cast and crew, leaders, we request you to be present on the stage again. Really sorry for the inconvenience.
உங்க எல்லாருக்குமே ஓகே அப்படின்னா ஆடியோ லான்ச் பண்ணிடலாம். ஓகேங்களா? முன்னாடி இருக்கவங்க அப்படியே கொஞ்சம் உட்காந்துட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே. சோ இந்த நேரத்துல தோழர் சேகுவேரா படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் இங்க நடக்க போகுது. இதை லான்ச் பண்றதுக்காக I would like to invite மரியாதைக்குரிய தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மரியாதைக்குரிய தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி டாக்டர் திருமாவளவன் அவர்கள், அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் தலைவர் சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர் people on stage. முன்னாடி இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் இருக்கைகள்ல உட்கார்ந்துட்டு அப்படியே புகைப்படங்கள் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். தோழர் சேகுவேரா படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் உங்களுக்காக ஒட்டுமொத்த குழு நம்மளுடைய தலைவர்களோட இங்க இணைஞ்சிருக்காங்க. ஒரு நல்ல நல்ல கைத்தட்டலோட உங்களுடைய உற்சாகத்தோட இந்த படம் செப்டம்பர் 20ஆம் தேதி திரையரங்குகள்ல வர இருக்கு. இன்னைக்கு அதுக்கான ட்ரெய்லர் லான்ச் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த படத்தினுடைய cast and crew, the producer and director of the film, மீண்டும் உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much for doing the honors. We request you to kindly take your seats. Now I would like to welcome சட்டமன்ற உறுப்பினர் தலைவர் சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி மரியாதைக்குரிய திரு வேல்முருகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம், பேச அழைக்கிறோம். ஓகே, திருப்பியும் ஒரு மாற்றம். மரியாதைக்குரிய திரு சிவா அவர்கள் நமக்காக பேச இருக்காங்க.
பெருமதிப்பிற்குரிய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒப்பற்ற தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களினுக்காக ஓயாத போராடி கொண்டிருக்கும் நம்மளுடைய பேரன்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ஐயா முத்தரசன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு சகோதரர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேலுமுருகன் அவர்களுக்கும் என்னுடைய மற்றும் இங்கே கூடியுள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மற்றும் பத்திரிகை தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
குறிப்பாக இந்த விழாவிலே நாயகனாகவும் எங்களுடைய